ஏய்,
அங்க பாரு. அதுக்கு
யா!
இங்க கொஞ்சம் வா. பேய் தானே நீ? அறிவு இருக்கா உனக்கு? மேல உனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க? உன் டியூட்டி டைம் என்ன? ராத்திரி தானே நீ வரணும். வெயில் சுள்ளுன்னு அடிச்சிட்டு இருக்கு, இப்ப வந்து நிக்கிற.
எலுமிச்சை பழத்தை ஏத்துறீங்களே, அப்ப நான் வருவேன்.
நாங்க எலுமிச்சை பழத்தையே ஏத்துனாலும் நீ ராத்திரி தான் வரணும். உனக்கு பகல்ல பவர் கிடையாது. போ, போயிட்டு ராத்திரி வா. இதான் என் வீடு.
ஆஹா, இப்ப பாரு.
என்ன பகல ராத்திரியா மாத்த போறியா? உனக்கு பகல்ல பவர் கிடையாதுன்னு சொல்லி.